வீடு அப்படிங்கிறது பதினாறு திசைகளையும் ஒரு இருப்பிடத்துல நம்ம அமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பதினாறு லக்ஷ்மிகளும் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு மனிதனுக்கு தேவையான பதினாறு செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளோட பொருளாதாரத்துல மேன்மை அடையணும் அப்படின்னா ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அப்படிங்கிற அவர் என்ன நான் வந்து படி இடிக்க சொல்லிட்டேன்னு நினச்சிட்டு கேட்குறாரு, சொல்கிறாரு, தவறாக நினச்சிக்காதீங்க இந்த வார்த்தை சொல்கிறேன்ட்டு. கட்டின வீட்டில் படியை உடனே அடித்தா காரி துப்ப மாட்டாங்களான்னு என்ன கேட்குறாரு. சிம்பிளாக ஒரு மேடு பள்ளத்தை சரி பண்ணுனா கூட நிறைய இடங்கள்ல ரிசல்ட் கிடைச்சிருது. அல்லது நிறைய இடித்து உடச்சி, இப்போ வடகிழக்கில் ஒரு படி மாட்டினா கண்டிப்பாக உடச்சி தான் ஆகணும். இவங்க வந்து ஒரு மூணு கோடி ரூபாய் வீட்டில் இருக்காங்க. அப்பா அம்மா வந்து ஒரு சிமெண்ட் அட்டை போட்ட ஒரு வீட்டில் வாசலில் ஒரு ரூமில் ஒரு கைத்து கட்டில் அவங்க வந்து படுத்திருக்காங்க. அவங்களே ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. அந்த இடத்துல எப்படி நம்ம வந்து செல்வத்தை பெருக்க முடியும், செல்வாக்கான வாழ்க்கை வாழ முடியும்? நீங்க மூச்சை உள்ளிழுத்து மூச்சை வெளியே விடும் பொழுது டுகெதர் அப்படிங்கிற இந்த வார்த்தையை சாண்டிங் பண்ணுங்க மனசுக்குள்ள. பல நாட்களாக பிரிந்திருந்த பீரோ வந்து வடக்கு பார்த்து இருக்கணும். இவங்க திறக்கிறது இவங்க வந்து தெற்கு பார்த்து நின்று திறக்கணும். அது போலவே இந்த பீரோவில் வந்து கண்ணாடி இருந்துச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கிற லாக்கர்ல நீங்க அமௌண்ட் வைக்கிறீங்க, அந்த மாதிரி வைக்கக்கூடாது. மேல் தளம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுல நீங்க ட்ரெஸ் வைக்கக்கூடாது. அதுல நல்ல ஒரு ரெட் கலர் கிளாத்து போட்டு ஒரு சின்ன புளியங்குச்சி இருந்துச்சு அப்படின்னா கடன் நிறையா வாங்கியிருக்கவங்களும் உங்க வீட்டில்.
ibc bakthi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், வாழ்வியல் வல்லுநர் அம்மா சஷ்டி டி சரவணாதேவி அம்மா இணைஞ்சிருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கங்க சார்.
இப்போ வாஸ்து சம்மந்தமாக நிறைய தகவல்களை நீங்கள் வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க. எல்லாருக்கும் அது வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்குமா. இப்போ எல்லாருக்குமே கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்றது தான் ஆசை. அது எல்லாருக்கும் வாய்க்குதா அப்படின்னா அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. அதில் முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னாக்கா வாஸ்துவாக இருக்குது. ஸோ என்ன வாஸ்து கோளாறுகள் இருந்தால் இவங்களால வந்து அந்த ஒரு கோடீஸ்வரனாக அச்சீவ் பண்ண முடியல?
கோடீஸ்வர யோகத்தை அச்சீவ் பண்ண முடியல. அதாவது நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நல்ல விஷயங்களை ஒரு மேக்னெட் மாதிரி அவன் வந்து ஈர்க்கணும், வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய துறைகள் இருக்குது. பெயரியல் இருக்குது, எண் எண்ணியல் இருக்குது, ஜோதிடம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கலைகள் எல்லாமே என்னென்னா ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் அதில் வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக ஒரு ஒரு ப ஒவ்வொன்றும் ஒரு பத்து சதவீதம், இருபது சதவீதம், முப்பது சதவீதம் நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் அதில் நான் சொல்லக்கூடிய இந்த இருப்பியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இருப்பிடம் சார்ந்த இந்த வாஸ்து அப்படிங்கிறது பெரும் பங்கு எடுத்துக்குது. ஏன்னா எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னா கூட நம்ம வந்து டெய்லி நம்ம வந்து அது பண்ணினாதான் அதுக்கு நமக்கு பலன். ஆனால் இந்த வீடு அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக நம்ம வந்து அமைத்து விட்டால் பதினாறு திசைகளையும் சரியாக ஒரு இருப்பிடத்தில் நம்ம அமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பதினாறு லக்ஷ்மிகளும் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு மனிதனுக்கு தேவையான பதினாறு செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளோட ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நம்மளோட IBC Bakthi சேனல் வாயிலாக நான் நிறைய சொல்லிட்டு இருக்கேன். அதில் ஏராளமான மக்கள் இன்னைக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வீட்டோட ஒப்பிட்டு பார்க்குறீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் மேற்கும் தெற்கும் பள்ளம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுதே யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட அதை வந்து ஸ்டாண்ட் பை போட்டுட்டு உங்கள் வீட்டை போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வாஸ்து அப்படிங்கிறது ஒரு கண்ணாடியை மாற்றி வைக்கிறதுலையோ ஒரு கடிகாரத்தை மாற்றி வைக்கிறதுலையோ இல்லை. உங்களோட வீட்டை சுற்றி உள்ள இந்த பூமியின் ஆற்றல், காந்த ஆற்றல் தான் நமக்கு வந்து வேலை பார்க்குதுங்கிற புரிதலை இன்னைக்கு நம்மளோட ப்ரோக்ராம் மூலமாக ஏராளமானவர்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய வாய்ப்பை இந்த இருப்பியலும் குரும் என்னோட ஆசான்களும் மற்றும் நம்மளோட இந்த பிரபஞ்சமும் எனக்கு கொடுத்துருக்குது. அப்போ இதில் பார்க்கும் பொழுது ஒருவர் கோடீஸ்வரர் ஆகணும், ஒரு குடும்பம் வந்து நல்ல பொருளாதாரத்தில் மேன்மை அடையணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அங்கே வந்து நிம்மதி இருக்கணும், அங்கே வந்து ஆரோக்கியம் இருக்கணும். அதன் பிறகுதான் செல்வ வளம் அப்படிங்கிறது, ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம கொண்டு வரோம். இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக நான் கொடுக்கக்கூடிய நிறைய கரெக்ஷன்ஸ். வீட்டில் இந்த அதாவது ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து காம்பஸ் வச்சு அந்த வீட்டை வந்து செக் பண்ணுவேன். அந்த வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். அது வந்து ரைட்டு திரும்பி இருக்கா, லெஃப்ட் திரும்பி இருக்கா. ரைட் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம், ஒரு வடக்கு திசை அப்படிங்கிறது வடமேற்கு பார்த்துருக்கா அல்லது வடகிழக்கு பார்த்துருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அதன் அடிப்படையில் அந்த பதினாறு பிரிவுகள் அங்கே என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு, நன்மையை செய்து கொண்டிருக்கிறதா, எத்தனை திசை நன்மை செய்யுது, எத்தனை திசை தீமை செய்யுது அப்படிங்கிற கணக்கீடுகள் அங்கே உண்டு. அது போலவே வீட்டுக்கு வெளியில் அப்படிங்கிற ஒரு விஷயம், காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில எவ்வளோ காலி இடம் விட்டுருக்காங்க, அங்கே இந்த மேடு பள்ளங்கள் நம்ம சொல்லக்கூடிய பதினாறு பிரிவு என்ன வேலை பார்க்குது, காம்பவுண்டுக்கு வெளியில் அது மற்றவர்களோட சைட்டாக இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து நம்மளோட இந்த பதினாறு திசைகள் எப்படி இருக்குது, கிராவிட்டி அங்கே என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கணக்கிட்டு டைரக்ட் விசிட் போகும்போது சொல்கிறேன். அதில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வாய்ப்பு இருக்கிறவங்க பண்ணுறாங்க. சில பேருக்கு வந்து என்னால் வந்து கரெக்ஷனே பண்ண முடியாது, எனக்கு வந்து அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நான் வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே வீடு ஒரு ரூமை அந்த வீட்டில் வடக்கை உச்சப்படுத்தி அங்கேயும் அந்த ரூமுக்குள்ளேயும் இந்த வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட் திரும்பி இருக்காங்கிறத பொறுத்து அந்த ரூமில் என்ன கரெக்ஷன், அங்கே மூலமட்டம் எப்படி இருக்கணும், அங்கே வந்து ஃப்ளோர் லெவல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும், ஃபால் சீலிங் போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கவனித்து கரெக்ஷன் பண்ணி எந்த இடத்தில் அந்த குடும்ப நபர்கள் ஒரு கட்டில் காட் போட்டு தூங்கணும், எந்த திசையில் தலை வைத்து தூங்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்றேன். அது போல நான் சொல்றதை ஃபாலோ பண்றவங்களுக்கு உடனடி தீர்வு அப்படிங்கிற விஷயம் ஆரம்பிச்சிருது.
அம்மா, இந்த கேம்பஸ் சொன்னீங்கல்ல, இது வந்து மொபைலில் கூட இருக்குங்கல்ல, அதை கூட பயன்படுத்தலாமா?
இல்லைங்க சார், ஏன்னா இது வந்து இது மேக்னெட் தொடர்பாக உள்ள காம்பஸ் இது. ஆனால் வந்து மொபைல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது நெட் கனெக்ஷன் கரெக்டாக இருக்கணும். சில இடங்கள்ல வந்து நெட்டு ஸ்லோவாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து எரர் காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அஞ்சு டிகிரிக்கு மேலே ஒரு வித்தியாசம் காட்டினாவே அந்த இடத்துல நிறைய வாஸ்து தவறாக போயிடும். இதுலேயே வந்து எல்லாருமே பர்ஃபெக்டாக பார்க்கறது கிடையாது. ரொம்ப கவனித்து பொறுமையாக நிதானமாக சரியான திசையை நோக்கி இந்த காம்பஸ் வச்சு பார்க்கும் பொழுது தான் துல்லியமான ரிசல்ட் நம்மளால கொடுக்க முடியும். இதையும் வந்து நான் வந்து பார்க்குறேன். சில பேர் என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து பிளான் அனுப்பி வைக்கிறோம், நாங்கள் வந்து ப்ளூ பிரிண்ட் அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் அதில் பார்த்து சொல்லுங்க அப்படி. துல்லியமான பர்ஃபெக்ட் ரிசல்ட் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா டைரக்ட் விசிட் தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு ப்ளூ பிரிண்டோ அல்லது ஒரு பிளானோ அனுப்புறாங்க அப்படின்னா அடுத்தது அவங்க வீட்டுக்கு அடுத்தது ஒரு தென்கிழக்குல கூட ஒரு பக்கத்து வீட்டோட வடகிழக்கு கிணறு இருக்கலாம், போர்வெல் இருக்கலாம், அல்லது அந்த மனைக்கு வந்து ஒரு ரோடு ஹிட் வாங்குது, அதாவது வந்து ஒரு டி ஜங்ஷன்ல அந்த வீடு மாட்டியிருக்கு அப்படின்னா அது அதை நம்ம பார்க்க முடியாது. பக்கத்து வீட்டோட மேடு பள்ளங்கள் இங்கே என்ன பாதிப்பு கொடுத்துட்ருக்கு. சில பேர் சொல்றாங்க காம்பவுண்டு போட்டுட்டா அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்ட்டு. காம்பவுண்டு போட்டு ஏற்கனவே இந்த தமிழ்நாட்டில் சொன்ன ப விதிகள் ஆறு விதிகள் பத்து விதிகள்னு சொன்ன விதிகள் படி வீடு கட்டினவங்களாகட்டும், பிறகு வந்து வடகிழக்கு தெருக்கூத்துல தான் நான் குடியிருக்கேன்னு சொன்னவங்க வீடுகள் நிறைய வீடுகள் இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அது போலலாம் எங்கள் வீடு பர்ஃபெக்டாக வாஸ்துபடி இருக்குது. பல வாஸ்து நிபுணர்கள் எங்களுக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. எட்டு பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, ஆறு பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்கன்ட்டு இந்த நம்ம நிறைய பேரை சொல்கிறாங்க. ஆனால் வந்து அங்கே ரிசல்ட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஜீரோவில் தான் இருக்குது. ஏன்னா வாஸ்து நிபுணர்கள் ஓரளவுக்கு சரியாக சொன்னாலுமே கூட ஒரு வடகிழக்குல ஒரு படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் போனாலும் சரி வேற வாஸ்து நிபுணர் போனாலும் கண்டிப்பாக இடிக்கத்தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே இடிக்க மாட்டாங்க. இப்போ தான் நான் வீடு கட்டியிருக்கேன், இப்போ ரீசெண்டாக போன வாரம் பார்த்தேங்க, அங்கே சொன்ன அந்த கிராம லாங்குவேஜ்லேயே சொல்கிறேன், ஒரு கிராமத்தில் போய் வீடு பார்த்தேங்க சார், வடகிழக்குல படி போட்டிருக்காங்க, புதிய வீடு, எட்டு மாதம் தான் ஆயிருக்கு. வாஸ்தெல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் குறிச்சு கொடுத்தாச்சு, இதெல்லாம் இடிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுட்டு வீட்டுக்குள்ள வீடும் கரெக்ஷன் கொடுத்தாச்சு. இருந்தாலும் அந்த கிரா அந்த பையனோட அவங்க அப்பா உட்காந்து கேட்டுட்டு இருந்தாரு. அவர் என்ன நான் வந்து படி இடிக்க சொல்லிட்டேன்னு நினைச்சிட்டு கேட்கிறாரு, சொல்றாரு தவறா நினச்சிக்காதீங்க இந்த வார்த்தை சொல்றேன்ட்டு, கட்டின வீட்டில் படியை உடனே அடிச்சா காரி துப்ப மாட்டாங்களான்னு என்ன கேட்கிறாரு. இந்த மாதிரிலாம் மக்கள் இருக்கிறாங்க. அதனால வந்து வாஸ்து யார் வேணாலும் போய் பார்க்கலாம், ஆனா மக்கள் செய்யறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்கு. அதை தாங்க சார் இந்த வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிறத பிரேக் பண்ணது. வாஸ்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க வீடு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு, என்ன தன்மையில இருக்கு, பதினாறு பிரிவுகள் என்ன என்னென்ன வேலை உங்களுக்கு செஞ்சிட்டு இருக்குங்கிற தெளிவான விளக்கம். பிறகு அதெல்லாம் நீங்க கரெக்ஷன் பண்றீங்களோ பண்ணலையோ, ஆனால் இந்த அறையில இது போல கரெக்ஷன் சிம்பிளா பண்ணி ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் தான் செலவாகும். கரெக்ஷன் பண்ணிட்டு அந்த இடத்துல இது போல தலை வச்சு தூங்குங்க, அழகா ரிசல்ட் எடுத்துட்டு போயிருங்க. இந்த வாஸ்து வந்து சுற்றி இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள் உங்களை ஒருபோதும் ஒன்றும் பண்ணாது. செயல்படுத்தி பாருங்க. இது ஒன்றும் பெருசா நீங்க செலவு பண்ண போறது கிடையாது. நிச்சயமா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்கிறத ஆணித்தரமா சொல்றேங்க சார். சென்ற விடமெல்லாம் சிறப்பு. அந்த நம்பிக்கை இன்னைக்கு மக்களுக்குள்ள வந்துருச்சு. அந்த நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் காப்பாத்திக்கிறதுக்கு உண்டான உழைப்பும் முயற்சியும் இறைவனோட பிரார்த்தனையும் கொண்டு போயிட்டு இருக்கேன். ரொம்ப அழகா ரிசல்ட். ஏன்னா இத்தனை தவறுகள் இருக்கு, வடகிழக்குல படி இருக்கு, தென்மேற்கு தெருக்கூத்து இருக்கு, உங்க திசை வந்து சரியா இல்லை, ரூம்ஸ் எல்லாம் தவறா போட்டிருக்கீங்க எல்லாம் சொல்லியாச்சு. உங்க அடுப்பு வந்து பர்ஃபெக்டா எரியல, எல்லா வித எல்லாமே எழுதிருங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பாயிண்ட் எழுதிருவேன். உங்க வீடு இந்த வேலை தான் உங்களுக்கு செஞ்சிட்டு இருக்குங்கிறத டீட்டெயிலாக எழுதி கொடுத்துட்டு கவலைப்படாதீங்க, வாங்க உங்க வீட்டில் இந்த ரூம்ல இது போல சிம்பிளா கரெக்ஷன் பண்ணி இந்த இடத்துல தலை வச்சு தூங்குங்க, ரிசல்ட் அருமையா இருக்கும். அது கூடவே நான் சொல்லக்கூடிய சுவிட்ச் வேர்ட்ஸை எழுதுங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வீட்டில் இது போல் கரெக்ஷன் கொடுத்துட்டு ஒரே ஒரு சிங்கிள் வேர்டு கொடுத்தேன், டூகெதர். நீங்கள் மூச்சை உள்ளிழுத்து மூச்சை வெளியே விடும் பொழுது டூகெதர் அப்படிங்கிற இந்த வார்த்தையை சாண்டிங் பண்ணுங்க மனசுக்குள்ள. பல நாட்களாக பிரிந்திருந்த அவரோட கணவர் வந்து இந்த ரூம்ல தூங்க ஆரம்பிச்சாங்க. இந்த டூகெதரை சொன்னாங்க, இணைஞ்சிட்டாங்க சார். இப்போ மெசேஜ் போட்டிருக்காங்க, ரெண்டு பேரும் நின்று போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க சார். ஏ சாத்தியம் சார், நிச்சயமா சாத்தியம்.
எப்படிம்மா இதெல்லாம் சாத்தியம்?
இதெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து நான் பேட்டி கொடுக்க வைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இப்போ வந்து அவங்கள வந்து இப்போதான் அவங்க ஒன்று சேர்ந்துருக்காங்க, அவங்கள போய் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அவங்க வந்து எங்களை டிவிலலாம் காட்டிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயமும் மக்கள்கிட்ட இருக்கு. அவங்களுக்கு நான் ஒரு சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு நாளும் அழகா வாஸ்து அப்படின்னா பயப்படுறாங்க. ஏன்னா வந்தா அதை இடிக்க சொல்லிடுவாங்களோ, மூலமட்டம் சரியில்லைன்னு சொல்லிடுவாங்களோ, ஏதாவது ஒரு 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 பகுதி கட்டா இருக்க சரி பண்ண வச்சிருவாங்களோங்கிற பயம்.
சில பேர் வந்து உடம்புக்கு ஒரு பிரச்சனைனா சிகிச்சைக்கு கூட உடனே டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க, யோசிப்பாங்க.
போக மாட்டாங்க, கேன்சர்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துக்குவாங்க. கட்டி இருக்குன்னு ஒரு வந்தோடனே நம்மள நாளைக்கு டெஸ்ட் எடுத்து கேன்சர்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுற மாதிரி வாஸ்து நிபுணர்களை கண்டாலே பயப்படுறாங்க. அந்த இடத்துல தான் எல்லா விஷயங்களையும் சிம்பிளா ஒரு மேடு பள்ளத்தை சரி பண்ணுனா கூட நிறைய இடங்கள்ல ரிசல்ட் கிடைச்சிருது. அல்லது நிறைய இடிச்சு உடைச்சி, இப்போ வடகிழக்குல ஒரு படி மாட்டினா கண்டிப்பா உடைச்சுதான் ஆகணும். நான்கு மூலைகள்ல படி, வடகிழக்கு படி, வடமேற்கு உள்மூல படிக்கட்டு, தென்கிழக்கு உள்மூல படிக்கட்டு, தென்மேற்கு உள்மூல படிக்கட்டு உடைச்சுதான் ஆகணும். ஆனால் அந்த இடத்துல உடைக்க சொல்றதும் நம்மளுக்கு சங்கடமா இருக்கு, உடைக்கிறதும் கிடையாது. தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் உடைக்கவே மாட்டாங்க. ஒரு அஞ்சு சதவீதம் வந்து உடைச்சுதான் பார்க்கலாங்கிறது பாரு. அது வீட்டில் ஆயிரம் எதிர்ப்புகள், ஒருத்தர் நம்புவாங்க, ஒருத்தர் நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வாஸ்து நிபுணர்கள் சந்திக்கிறாங்க. அந்த இடத்துல தான் இந்த வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற கான்செப்ட் இன்னைக்கு வெற்றி நடை போடுகிறது. பல பேரோட வாழ்க்கையில மிராக்கிளான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்டு இருக்குங்க சார். அற்புதமா இருக்கு அப்படிங்கிற நல்ல ஒரு அவங்களே இன்னைக்கு அடுத்தடுத்து அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாம் அறிமுகப்படுத்துறாங்க.
நாங்கள் பாருங்க, நாங்கள் இந்த மாதிரி வாசலை இடிக்காமே ஒரு ரூமுக்குள்ளே நாங்கள் தூங்கும் பொழுது எங்களுக்கு நல்லது நடக்குது, அம்மாவை கூப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து என்னோட சர்வீஸ் வந்து அழகாக போயிட்டுருக்கு. இது வந்து எல்லாத்துக்குமே என்னோட ஆசான்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நான் நன்றி சொல்லணுங்க சார்.
கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து வீட்டுக்குள் வீடு, அதுதான்.
ஆமாங்க, நிச்சயமா வீட்டுக்குள்ள. ஏன்னா கோடீஸ்வரத்தை யோகத்தை தடுக்கக்கூடியதுன்னு பாக்குதுன்னா, கோடீஸ்வர யோகம் அப்படின்னா ஒரு நல்ல மனநிலை, வருமானம் அப்படிங்கிறது வடகிழக்கு வச்சிருக்கு, அந்த டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறத வடமேற்கும் தென்கிழக்கும் வச்சிருக்கு, வந்த பணத்தை சேமிக்கிற திசை அப்படிங்கிறது வட தென்மேற்கு. அப்ப இந்த நான்கு மூலைகளும் பர்ஃபெக்டா இருந்தாதான் அந்த இடத்துல ஒரு ஒரு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட பத்து ரூபாய் சேமிச்சு பத்து மாதத்துக்கு பத்து ரூபாய் சேமிப்பு, இப்படி ஒன்னொன்னா சேமிப்பை உயர்த்த முடியும். ஆனா இந்த மாதிரி ஒரு திசை பாதிக்கப்பட்டாலும் எல்லாமே அடி வாங்கிடுது. அப்ப இந்த நான்கு மூலைகளையும் கரெக்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரே ஒரு ரூமை கரெக்ஷன் பண்ணி வடக்கை உச்சப்படுத்தி சரியான திசை காட்டியின் மூலம் திசை காட்டி நம்மளோட காம்பஸை வச்சு திசை அறிந்து அந்த இடத்துல வந்து பதினாறு கோணங்களையும் சிறப்பாக அமைத்து அந்த இடத்துல அந்த குடும்ப உறுப்பினர்கள் தூங்கும் பொழுது இந்த வாஸ்து வேலை பார்க்குது. எப்போ அப்படின்னா தூங்கும் பொழுது உங்கள் வாசியின் மூலமாக, உங்களோட மூச்சு காற்றின் மூலமாக. வாஸ்து சரியாகணும் அப்படின்னா வாசி சரியாகணும். அந்த வாசியை சரிப்படுத்துற வேலை தான் இந்த பூமியோட ஆற்றலை மாற்றக்கூடிய சயின்டிபிக்கா நம்ம ப்ரூவ் பண்ணக்கூடிய இந்த விஷயம். அதாவது இந்த வாழ்வியல் வல்லுநர் அப்படிங்கிற இந்த கான்செப்டை நம்ம அங்கதான் கொண்டுட்டு போறோம். எப்படின்னா, நீங்க வந்து உங்களுக்கு வந்து நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கு, கோடி நம்ம வீட்டுக்குள்ள வீடு பண்ணியாச்சு, கோடீஸ்வர யோகம் வந்தாச்சு, ஆனா பெரிய நல்ல வருமானம் வந்து நல்லா சேமிக்க ஆரம்பிக்கிறீங்க, திடீர்னு ஒரு நாள் எல்லாத்தையுமே இழந்துடுறீங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இது என்னோட ரிசர்ச், பெற்றோர்களை கவனிக்காத ஒரு நிலை. அங்க வந்து பேரண்ட்ஸ் வந்து குமுறிக்கிட்டு உட்காந்துருக்காங்க, அவங்க வந்து நெகட்டிவ் தாட்ஸை போட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் இப்படிலாம் வளர்த்தின பிள்ளைய இப்படி படிக்க வச்சேன், என்னை இப்படி கவனிக்கிறதுல அப்படி கவனிக்கிறதுல, எனக்கு சரியா தீஞ்ச தோசையை மா மருமக போட்டு வைக்கிற இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு புலம்பிக்கிட்டே இருந்தாங்கன்னா எங்கிருந்து கோடீஸ்வர யோகம் நிலைக்கும்? அப்போ இந்த வாஸ்து, ஜோதிடம், இந்த என்ன நியூமராலஜி, சிக்னேச்சர் பண்றது எல்லாமே உண்மைதான். ஆனால் அந்த கலர் தெரப்பி, ஸ்டோன்ஸு எல்லாமே உண்மை, நூறு சதவீதம் உண்மை. ஆனால் இதெல்லாம் பர்ஃபெக்டாக அமைச்சு செஞ்சிட்டா உங்கள் மனசு மனசு தெளிவான நிலைமைக்கு வந்து நல்ல நிலையில் நீங்கள் வாழ்க்கையை நடத்தணுங்கிறதுக்கு தான் இதெல்லாமே பண்ணுறது. ஆனால் எல்லாமே பண்ணிட்டு பேரண்ட்ஸை கவனிக்காத வீடுகளில் இந்த பொருளை வந்து ஒரு நாள் இழந்துடுறாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்கள் வந்து திடீர் சரிவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இடத்துல போய் நம்ம வந்து அந்த இடத்துக்கு வாஸ்துக்காக நம்ம ஆய்வு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு மூணு கோடி ரூபாய் வீட்டில் இருக்காங்க. அப்பா அம்மா வந்து ஒரு சிமெண்ட் அட்டை போட்ட ஒரு வீட்டில் வாசல்ல ஒரு ரூம்ல ஒரு கைத்து கட்டில் அவங்க வந்து படுத்திருக்காங்க. அவங்களே ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலையில் வந்து பெற்றோர்கள், பெரிய நம்ம வயதில் மூத்தவங்க, நம்மளோட முன்னோர்கள் வாழும் பொழுது அந்த இடத்துல எப்படி நம்ம வந்து செல்வத்தை பெருக்க முடியும், செல்வாக்கான வாழ்க்கை வாழ முடியும், இதையெல்லாம் மாற்றுவதற்கு தான் வாழ்வியல் வல்லுநர் அப்படிங்கிற நம்மளோட இந்த டெக்னிக்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறேன். மனதளவில் இந்த மாதிரி மாற்றிக்குங்க. ஆனால் நம்ம போய் சொல்லும்போது சொல்கிறாங்க, இல்லை எங்கள் மாமியார் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்தே என்கிட்ட பேசுறதில்ல. பரவாயில்ல, பேசலாம் விட்டுருங்க, மகன் பேசுவார்ல, நீங்கள் போய் பேசுங்க சார். இழந்த பிறகு ஃபோட்டோவை வச்சு நீங்கள் மாலை என்ன ஒரு என்ன தங்கத்துலேயே நீங்கள் மாலை போட்டாலும் ஒன்றும் ஆகாது, இருக்கும்போது நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்குறேன். அது போலவே வீட்டில் வந்து எந்தெந்த பொருட்கள் எங்கெங்கே வைக்கணும், என்னென்ன செடிகள் வைக்கலாம், என்ன மரங்கள், இதில் குறிப்பாக வந்து ரெண்டு மூணு நம்ம எபிசோடில் நிறைய மரங்களை பற்றி பேசியிருந்தோம். நிச்சயமாக வந்து மரங்களை அழிக்கணுங்கிற எண்ணம் எந்த இடத்துலையுமே எனக்கு கிடையாது. நான் என்றைக்குமே இயற்கையை வணங்கக்கூடியதால் இன்றளவும் தினமும் நான் வந்து ஒரு வேப்ப மரத்துக்கு, ஒரே ஒரு வேப்ப மரத்துக்கு, ஒரு எங்கள் தோட்டத்தில் உள்ள வேப்ப மரத்துக்கு டெய்லி ஒரு பாட்டில் தண்ணி ஊற்றிட்டு தான் வருவேன். எனக்காக இந்த பிரார்த்தனை, நான் சென்ற விடமெல்லாம் சிறக்கணும், என்னோட கிளைண்ட்ஸ் வந்து நல்லா ஜெயிக்கணும், அவங்க ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி அப்படிங்கிற பிரார்த்தனை. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை மரத்துக்கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணும்போது அந்த மரங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்காக பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லிட்டு என்னோட குரு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க.
வடகிழக்கு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, நல்லது தானே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நல்லா தான் நான் வந்து. ஆனால் அந்த வடகிழக்கு அப்படிங்கிறது அந்த இடத்துல வெயிட் அப்படிங்கிறது வந்துடுது. அந்த மாதிரி கிராவிட்டி மாறும்போது அந்த இடத்துக்கு வரக்கூடிய நல்ல சக்திகள் எல்லாம் அந்த மரம் உறிஞ்சு மரம் பெருசாயிருது. ஆனால் அந்த வீட்டில் உள்ளவங்க எந்த பலனையுமே அனுபவிக்காத போயிடுறாங்க. அதே மாதிரி முருங்கை மரத்தை பற்றி கூட நம்ம சொல்லியிருந்தோம். முருங்கை மரம் அப்படிங்கிறது நல்ல விஷயம், வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் இருக்கணும். ஆனால் அது வந்து நம்ம வீட்டுக்கு பின்புறம் தெற்குலேயோ மேற்குலேயோ வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் மேற்குல மட்டும் வச்சுக்கோங்க, மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் தெற்குல மட்டும் வச்சுக்கோங்க. மற்ற திசைகளில் கிழக்குல வடக்குல வைக்காதீங்க. கிழக்கு பூரா மரத்தை வச்சு வீட்டுக்கு வரக்கூடிய சூரிய வெளிச்சத்தை அடைக்காதீங்க. பேசுகிற வாஸ்துல சூரிய வெளிச்சத்தை பற்றி நாங்கள் பேசுறதில்ல. ஆனால் சூரிய ஒளி அப்படிங்கிறது முக்கியமாக நமக்கு ஆரோக்கியத்துக்கு தேவையானது. நம்ம வீ நமக்கு வந்து சூரிய ஒளி சரியாக ஒரு வீட்டுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு டி விட்டமின் கிடைக்காது. அப்போ நமக்கு தோல் சார்ந்த நோய்கள், எலும்பு சார்ந்த விஷயங்கள், கால்சியம் கிடைக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம டைரக்ட் விசிட் போகும்போது சொல்லி கொடுக்குறோம். அதனால வந்து ம இயற்கைக்கு எதிராக என்றைக்குமே வாஸ்து செயல்படாது என்னோட வாஸ்து. ஏன்னா வாஸ்து அப்படிங்கிறதே இயற்கை தான். அப்போ இயற்கையை நம்பி நம்ம செய்யக்கூடிய என்னோட தொழிலில் நான் எப்படி மரத்துக்கு வந்து எதிராக நான் இருக்க போகிறேன், என்னோட கிளைண்ட்ஸுக்கு தேவையான விஷயத்தை நான் என்ன செஞ்சு கொடுத்தேன் அப்படிங்கிறத மற்றவர்களுக்கும் புரிஞ்சுக்குங்க. ஒரு மரம் கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய தடையாக இருக்குங்கிறத தான் சொல்லி கொடுக்குறேங்க சார்.
அதே நேரத்தில் வந்து வாசல்ல தான் வைக்க வேணாம்னு சொன்னீங்களே ஒழிய கொல்லையில வந்து எத்தனை மரம் வேணாலும் வச்சுங்க அப்படின்றதையும் நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க.
வச்சுக்கங்கன்னு தான் சொல்கிறேன். நிச்சயமாங்க சார். ஏன்னா ஒரு முருங்கைக்கீரை சாப்பிட்றது, ஒரு வாழை மரம் தென்கிழக்கில் வைக்காத வேறு பகுதியில் வச்சுக்கிட்டிங்கன்னா வாழை இலையில சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. நம்ம வீட்டு வாழைக்காயை பறித்து சாப்பிட்றது ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரி நல்ல எல்லாமே நல்லது. ஆனால் எது எது எங்கெங்கே இருக்கணுமோ வாஸ்துல அந்த அந்தந்த இடங்கள்ல இருக்கிறது சிறப்பு. வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எங்கள் வீட்டு நீங்கள் சொன்னது போல தான் இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வந்து தண்ணி நாங்கள் வந்து பாத்திரம் கழுவுற தண்ணி வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு தென்கிழக்குலேயே விட்டு வாழை மரம் வச்சுருக்கோம். நிறைய வாழை மரம் இருக்குது, நிறைய தாரோடு இருக்குது. நாங்கள் எப்போ வெட்டுறது, நாங்கள் வெட்டலாமா வெட்டக்கூடாதா, என்ன இதுக்கு நாலு நட்சத்திரம் இருக்கா, இப்படிலாம் கேட்குறாங்க. இருந்தாலும் இப்போ உடனே எடுக்காதீங்க, அதை சுற்றி கொஞ்சம் மண் போட்டு கொஞ்சம் மேடு பண்ணுங்க, அந்த மரம் காய்ச்சி காய்த்து பிறகு நீங்கள் அந்த வெட்டுங்க அப்படின்னு தான் நான் எல்லாத்துக்குமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். உடனே எல்லாமே எடுத்து தூக்கி போட்டுருங்க, எந்த மரமும் வைக்காதீங்கிற கான்செப்ட் நான் எப்பவுமே சொல்லலை. அதை சரியாக புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க மக்கள். அதுதான்
வாழையடி வாழையா எல்லாரும் நல்லா வாழணும்னு சொல்லிட்டு தான் யோசனைகளை சொல்லி சொல்லிட்டு இருக்கிறீங்கம்மா.
வாழணும்னு தான் நம்ம சொல்லி கொடு.
அது மாதிரி கோடீஸ்வர யோகம் பற்றி கேட்டப்ப ரொம்ப அழகா சொன்னீங்க. அதுல தாய் தந்தையை பார்க்காம கர்மாவை சேர்த்துக்காதீங்க அப்படின்னா அந்த கோடீஸ்வர யோகமே உங்களை விட்டு போயிடும் அப்படின்றத வந்து நல்லா சொன்னீங்க.
ஆமாங்க, நிச்சயமா நிச்சயமா. மகாலட்சுமி அப்படிங்கிறது உங்கள் நமக்கு வந்து அந்த கோடீஸ்வர யோகம் நமக்கு தங்கணும் அப்படின்னா நம்மளோட பெற்றோர் தான் ஃபர்ஸ்ட். நம்மளோட அவங்களோட ஆசீர்வாதம், அவங்களோட வாழ்த்து தான் என்னைக்குமே நமக்கு வேணும். ஏன்னா நான் நிறைய இடங்கள்ல பார்க்குறேன், அவங்க வந்து அப்படி புலம்பலோட குமுறலோட இருக்காங்க. நம்ம ஒரு வாஸ்து கன்சல்டேஷனுக்காக போயிருக்கும்போது அவங்களுக்கு இவங்க இன்டிமேட் பண்ணியிருக்க மாட்டாங்க நம்ம யார் வராங்க என்னன்னு. ஆனால் ஒரு புதிய நபர் வந்துட்டாங்களேன்னு அவங்க ஆசையாக வருவாங்க நம்மளை பார்த்துட்டு. அவங்கள அப்படியே வாசலோட தடுத்து நீங்கள் போய் அங்கே உட்காருங்க, அவங்க பேசி முடிச்ச வாங்க, முடிச்ச வாட்டி வாங்கன்ட்டு நம்மகிட்ட பேசக்கூட விடாமல் சில பேர் துரத்துறாங்க. அப்போ அது மாதிரி இருக்கிறவங்களுக்காக நிறைய அவங்களுக்கே கவுன்சிலிங் கொடுக்குறேன். அதை தான் நம்மளோட மக்களுக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன். அந்த மாதிரி பெரியவங்களை வெறுக்காதீங்க, தள்ளி வைக்காதீங்க. அவங்கள அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் தான் மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே இருப்பா. சின்ன கான்செப்ட்.
இப்போ வீட்டில் வந்து பீரோவை எந்த திசையில வைக்கணுன்றதுல வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பம் இருக்குமா? அதாவது எப்படின்னா தென் மேற்கே வந்து வைக்கிறாங்க, அந்த பீரோவை எந்த திசை நோக்கி இருக்கணும் அப்படின்றதுல வந்து எல்லாருக்குமே குழப்பம் இருக்கு. இவங்க எந்த பக்கம் பார்த்து அதை வந்து திறக்கணும், இவங்க உச்சத்துல இருக்கணுமா அவங்க நீச்சத்துல இருக்கணுமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குமா? அது சம்பந்தமா கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமாங்க சார். எல்லா வீடுகள்லையுமே தென்மேற்கு திசையில் உங்கள் லாக்கரோ பீரோவோ வைங்க. அது வந்து பீரோ வந்து வடக்கு பார்த்து இருக்கணும். இவங்க திறக்கிறது இவங்க வந்து தெற்கு பார்த்து நின்று திறக்கணும். அது போலவே அந்த பீரோவில் வந்து கண்ணாடி இருந்துச்சு அப்படின்னா கண்ணாடி எடு எடுத்துட்டு உடச்சிட்டுலாம் இருக்காதிங்க. அது மேலே அழகாக ஒரு ஏதாவது ஒரு போஸ்டர் ஒரு படங்களை ஒட்டிருங்க. அதே மாதிரி நான் ஜென்ரலாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பீரோ அப்படின்னா நிறைய துணிகளை வச்சுட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற லாக்கரில் நீங்கள் அமௌண்ட் வைக்கிறீங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அதே மாதிரி துணியெல்லாம் உருவி போடக்கூடாது, மடித்து வைக்கணும். மேல் தளம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் ட்ரெஸ் வைக்கக்கூடாது. அதில் நல்ல ஒரு ரெட் கலர் கிளாத்து போட்டு அது மேலே உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை ரெட் கலர் துணியில் சுற்றி அந்த இடத்துல வைக்கும், மேல் செல்ஃபில் வைங்க. அது போல் கீழே வச்சிருக்க துணிகளை துவைக்காமல் கொண்டு போய் பீரோக்குள்ளே சொருகி வைக்காதீங்க. அழகாக மடித்து வைங்க. பூச்சுருண்டை இந்த மாதிரி நல்ல வாசனை உள்ள பொருட்கள் எல்லாம் அதுக்கு பழைய காலத்தில் கூட நம்மளோட முன்னோர்கள் அது மாதிரிலாம் போட்டு வச்சாங்க. இப்போ அது மாதிரி எத்தனையோ வந்துருச்சு. அதெல்லாம் போட்டு நல்லா வாசனையாக வைங்க. பணம் வைக்கிற இடத்துல கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சோம்பு இதெல்லாம் நம்மளோட சமையல் அறையில் இருக்கிற பொருட்களை வச்சுட்டே பண ஈர்ப்பு நிறைய பண்ணலாம். பண ஈர்ப்பு விதிகளில் இதில் நிறைய சொல்லியிருக்கேன். வெந்தயம் ஒரு சின்ன துணியில் கட்டி போட்டு வைங்க. வெந்தயம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி பணத்தை ஈர்க்கிறதுல முதலிடத்துல இருக்குது. இதெல்லாமே நம்ம தெரியறதில்ல, அதுவும் பயனுங்க. இதெல்லாமே வந்து அந்த பீரோவை இப்போ நான் சொன்ன மாதிரி வடக்கு பார்த்து வைங்க, பீரோவை சுத்தம் பண்ணி வைங்க, துணிகளை நீட்டாக அடுக்கி வைங்க. மேல் ரேக்கு மேல் அறையை வந்து சுத்தமாக தொடச்சிட்டு பச்சை கற்பூரம் தண்ணி வச்சு தொடச்சிட்டு ஒரு ரெட் கலர் கிளாத்து போட்டு அந்த இடத்துல பணத்தை வைங்க. ஒரு சின்ன பிளேட்டில் வந்து நீங்கள் வந்து நான் சொன்ன இந்த மாதிரி கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, சோம்பு, வெந்தயம் இதெல்லாம் கொண்டு வந்து அதில் வைங்க. நல்ல பண வரவு இருக்கும். இதில் இன்னொரு டிப்ஸு கூட இந்த வாரம் கொடுக்குறேன். ஒரு சின்ன புளியங்குச்சி இருந்துச்சு அப்படின்னா கடன் நிறையா வாங்கியிருக்கவங்களும் உங்கள் வீட்டில் உங்களோட பீரோவில் வந்து ஒரு புளியங்குச்சை வைங்க பாருங்க, கடன் அடையறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷ புடவைகளை வந்து அடுக்கி வச்சிருக்காங்க, கட்டவும் மாட்டேங்கிறாங்க. இப்போ அது ஏதாவது வாஸ்து குறைபாடு உண்டு பண்ணணும்?
அது வந்து கட்டணுங்க சார். அதெல்லாம் வந்து பெரியவங்களை போய் நான் வந்து ரொம்ப சிரமப்படுத்தக்கூடாதுங்கிறனால தான் அந்த கருத்தை நான் ரொம்ப சொல்கிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பயன்படுத்தாத எந்த பொருளும், அது துணியாகட்டும் எதாகட்டும், நம்ம வீட்டில் இருந்து அதை வெளியில் எடுத்துறது தான் நல்லது. யாராவது மருமகளுக்கு கொடுக்கலாம், மகளுக்கு கொடுக்கலாம், இல்லை அவங்களே கொஞ்ச நேரம் கட்டிட்டு கூட மடித்து வச்சாங்கன்னா ஒரு தவறும் கிடையாது.
அம்மா, நீங்கள் வழக்கமாக நம்மளோட நேயர்களுக்கு வந்து சுச்சுவேட்ஸ் சொல்லி கொடுப்பீங்க. இந்த வாரம் நம்ம நேயர்களுக்கு என்ன சுச்சுவேட்ஸ் சொல்ல போகிறீங்க?
நிச்சயமா. அதாவதுங்க சார், ஒருத்தர் வந்து கூட நம்ம வந்து நம்ம கிட்ட பேசாத போயிருப்பாங்க, அவங்க கிட்ட நம்ம பேசணும். இல்லை இந்த பிரபஞ்சமே, அம்மா வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் பிரபஞ்சம் யூனிவர்ஸ்ன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த பிரபஞ்சத்தோட நம்ம எப்படி கனெக்ட் ஆகிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்கெல்லாம் நல்லா ஆழமாக மூச்சை இழுத்து மூச்சை வெளியே விடும்போது டூகெதர் அப்படிங்கிற வார்த்தையை தொடர்ந்து சொல்லணும். டூகெதர் டூகெதர் டூகெதர்னு எனி டைம் சாண்டிங். இதுக்கு வந்து குளிக்கணும், கறி சாப்பிடாம இருக்கணும், அதெல்லாம் எந்த கண்டிஷனும் கிடையாது. பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் பொதுவானது. நீங்கள் வந்து டூகெதர் அப்படிங்கிற வார்த்தையை, இப்போ பணம் கிடைக்காம இருக்குன்னா உங்கள் என்ன பணம் வரணும், என்ன தேவை அப்படிங்கிற கரெக்டான வார்த்தைகளோட பிரபஞ்சத்துக்கு சொல்லணும். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு இலக்கணம் தெரியாது. அதனால வந்து டூகெதர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினைச்சிட்டு நீங்கள் அந்த டூகெதரை சொல்லும் பொழுது பிரபஞ்சம் உங்களோட கனெக்டிவிட்டியில் வரும், உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யும்.
கோடீஸ்வர யோகம் தரக்கூடிய ஒரு விஷயம், வீட்டில் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சம் எப்படி இருக்கணும், பீரோ எந்த திசையை நோக்கி இருக்கணும் அப்படின்லாம் வந்து ஒரு ரொம்ப அருமையான டிப்ஸ் சொன்னீங்க. குறிப்பாக அந்த புளியங்குச்சி ஒரு விஷயம் சொல்லிடுங்க. ரொம்ப நன்றிம்மா.
நன்றிங்க சார். நிச்சயமாக கடன் அடையும். இந்த புளியங்குச்சி அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதில் அதில் வந்து ப கடன் யாருக்கெல்லாம் நிறையா இருக்கோ அவங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன தாந்திரீக பரிகாரங்கள். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் தெற்கும் மேற்கும் பள்ளம் இருக்கான்னு கவனிங்க, வடகிழக்கில் மரம் இருக்கான்னு கவனிங்க, அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்க. நான் யாராவது ஒருத்தர் உங்களை வந்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாக்கா என்னமோ இருக்கிறேன் எப்படியோ இருக்கிறேன் அப்படி சொல்லாதீங்க. மிக சிறப்பாக இருக்கேன்னு சொல்லி பாருங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை மிக சிறப்பாக மாற்றும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.